கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு நரகத்தை குறித்து உங்களோடு நான் பேச ஆசைப்படுகிறேன். இந்த நரகம் யாருக்கு சொந்தம்? பரலோகம் யாருக்கு சொந்தம்? பாவம் செய்தால் யார் நம்மளை தண்டிக்க கூடும் என்று சொல்லி அநேகருக்கு ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடல், இதில் யாரெல்லாம் பங்கடைவார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் இரண்டாம் அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். இன்றைக்கு மனித குலம் அநேகம் அழிந்து கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பசி, பட்டினி. காரணம் என்ன? அவர்கள் செய்கிற பாவங்கள். சூது விளையாடுகிறார்கள், சாராயம் குடிக்கிறார்கள், விபச்சாரம் பண்ணுகிறார்கள். யார் தண்டிக்க கூடும் என்று சொல்லி இன்றைக்கு அநேக குடும்பங்கள் ஆன்லைனிலே சூதாட்டத்திலே அழிந்து போகிறது, பாவத்திலே அழிந்து போகிறது. அது மட்டுமல்ல, தேவ நியாய தீர்ப்பிலும் இந்த பரணம் உண்டு. அக்கினி கடலிலும் எரி நரகத்திலும் இவர்கள் தள்ளப்படுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? பாவத்தை போக்க இயேசு வந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை அற்பமாய் எண்ணுகிறவர்கள், தன் பாவமே எனக்கு போதும் என்று சொல்லி குடித்து வெறித்து வேசி வீட்டிலே தங்கியிருப்பவர்களும் சூது ஆடுகிறவர்களும் மனம் போன போன வாழ்க்கைக்கு வாழ்ந்து கொண்டு பாவத்துக்கென்றே மரிக்கிறார்களே, அவருக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. அவருடைய ஆத்மா இன்றைக்கு பரலோக ராஜ்யம் செல்லும், நரகம் செல்லும். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்கென்றே மரித்தவர்கள் பரலோகம் வருவார்கள். பாவத்துக்கென்று மரித்தவர்கள் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அந்த நரகத்திலே உங்களுக்கு என்ன உண்டாகும் தெரியுமா? வேதனைகளும் பல்கடிப்பும் உண்டாகும் என்று சொல்லுகிறது. இந்த நரகத்துக்கு நீ போகக்கூடாது என்றுதான் இயேசு கிறிஸ்து தன் சொந்த ரத்தத்தை சிந்தி தமது ஜீவனை கொடுத்து உன்னை வாழ வைக்க விருப்பப்படுகிறார். ஆனால் நீயோ இந்த பூமியிலே யார் என்னை கேட்கக்கூடும் என்று சொல்லி உன்னுடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பெருமைக்கென்று வாழ்கிறாய், உன்னுடைய பாவத்துக்கென்று வாழ்கிறாய். இன்றைக்கு இரண்டாம் மரண அக்கினி கடலுக்கே நீ போகக்கூடாது என்று சொன்னால் இந்த இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய மரண பரியந்தம் நிலைத்திரு. இந்த நரக அக்கினிக்கு போகிற ஆத்மா மிகுந்த வேதனையாயிருக்கும். இந்த வெளிப்படுத்தலே யார் யார் போவார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று எட்டு, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடலிலே, எரிகிற கடலிலே பங்கடைவார்கள்.
எந்த ஆத்மாவை வஞ்சிக்கிற ஆத்மா பீருண்டு போகும். இதை மீட்கத்தான் இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவரை அண்டிக் கொள்ளுகிற ஜனம் நரகத்துக்கு போகாது. அவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஜனம் போகாது. இன்றைக்கும் என் ஜனமே, இயேசு கிறிஸ்து மீண்டும் எக்காளம் தொனிக்கும் போது வரப்போகிறார். அவர் வருகைக்குள்ளாக நீ மனம் திரும்பி ஆயத்தப்படுவாய் என்று சொன்னால் பரலோகத்துக்கு போவாய். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அவர் ரத்தத்தினாலே கழுவப்படவில்லை என்று சொன்னால், இந்த எரிகிற அக்கினி கடலிலே நீ பங்கடைவாய். இங்கு அநேக ஆத்துமாக்கள் வேதனைகளோடு இருக்கும். தீச்சட்டி எரியும், அதிலே கொதிக்கிற எண்ணெய்கள் எரியும். பார்த்துட்டீங்கன்னா பல பாவத்தை செய்த பிள்ளைகளுக்கு தான் இங்கே இடம் உண்டு. அதனால தான் பிரியமானவரே, ஊழியக்காரன் மதமாற்ற வரவில்லை. உன்னை கொண்டு ஒரு கூட்டத்தை கிறிஸ்துவ கூட்டமாய் மாற்ற வேண்டும் வரவில்லை. விபச்சாரம் நரகத்திலே கொண்டு போகும், வேசித்தனம் நரகத்துக்கு கொண்டு போகும், எல்லா சூது பழக்கங்களும் நரகத்துக்கு கொண்டு போகும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏதோ மதமாற்றுவதற்காகவும் பணத்துக்காகவும் ஆதாயத்துக்காகவும் உன்னை மனம் திரும்ப வைக்கவில்லை. இந்த இயேசு கிறிஸ்து நரகத்துக்கு போகக்கூடாது, நீ பரலோகம் வர வேண்டும் என்று சொல்லிதான் உனக்கு சுவிசேஷத்தை இன்றைக்கு ஊழியக்காரன் அநேக தேசங்களிலும் அநேக பட்டணங்களிலும் சத்தியத்தை அறிவிக்கிறோம். சத்தியம் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி இந்த வசனத்தை கேட்கிற இந்த காட்சி ஒருவேளை உன்னை பயமுறுத்தலாம், உன்னை வேலை நடுங்க வைக்கலாம். ஜனமே மனம் திரும்ப, நீ இதை போல அழியக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த ஊழியக்காரனும் பணத்துக்காக ஆதாயம் பண்ணவில்லை. உன்னுடைய ஆத்மா அழியக்கூடாது என்று நாங்கள் ஆதாயம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இதுபோல நீ எரிகிற அக்கினி கடலிலே நீ பங்கடையக்கூடாது, நீ நரகத்திலே தள்ளப்படக்கூடாது, உன் ஆத்மா அழியக்கூடாது என்று இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்திலே சொல்லுகிறார். எந்த ஆத்மாவும் கெட்டு போகக்கூடாது என்று சொல்லி ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த பாவம் உனக்கு வேண்டா, இந்த அழிவு உனக்கு வேண்டா, இந்த வேதனை உனக்கு வேண்டா. ஐயோ யாருக்கு வேதனை, ஐயோ யாருக்கு வேதனை. ரத்தம் கலங்கின கண்களும் மதுபானம் இருக்கிற இடத்திலே தங்கி இருப்பவர்களுக்கு தானே. எனக்கு பிரியமான சகோதரனே, இந்த அக்கினி குழம்பிலே நீ விழ வேண்டாம், இந்த எரிகிற அக்கினி கந்தகத்திலே நீ விழ வேண்டாம். நீ மனம் திரும்பிரு, மனம் திரும்பு. நீ பரலோகத்துக்கு சொந்தக்காரன், நீ இயேசு கிறிஸ்துவோடு இருப்பாய் என்று சொன்னால் உனக்கு அழகான ஒரு ஸ்தலம் ஆயத்தமாக்கப்படும். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, அன்றைக்கு நீ வேதனைப்படும் பொழுது உன்னை மீட்டெடுப்பதற்கு ஒருவனாலும் முடியாது. காரணம் என்ன தெரியுமா? குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக்கொள்ளு, இயேசு கிறிஸ்துவனிடத்திலே மனம் திரும்பு. இந்த உலகத்திலே இன்றைக்கு அழிவு எப்படி வருகிறதோ, நீ செத்து உன்னுடைய ஆத்மாவுக்கு அவ்வளவு வேதனைகள் பெறுவதற்கு எதற்காக? இன்றைக்கு இந்த பூமியில இன்னும் வேதனைகள் பெருகும், இன்னும் அழிவுகள் ஆரம்பம். அதற்குள்ளாக நீ மனம் திரும்பு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளு. இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டு, ரட்சிப்பு உண்டு.
அநேக ஊழியக்காரர்கள் கண்ணீர் விட்டு கதறுவது எதற்கு தெரியுமா? இந்த அக்கினி கடலை நீ பங்கு விடைய கூடாது, பில்லிய சூனியத்துக்கு நீ அடிமையாக கூடாது, இன்னைக்கு நீ செய்வனைக்கு அடிட்டாக கூடாது, பாவத்துக்கு அடிட்டாக கூடாது, உன்னை யாரும் மோசம் போக்க கூடாது, உன்னுடைய ஆத்மா எரி நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்று சொல்லிதான் நீ சபைக்கு வாருங்கள், ஆராதிக்க வாருங்கள், பாட்டு பாட வாருங்கள், இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஜெபிப்போம் என்று சொல்லி வாருங்கள் என்று கூப்பிடுவது எதற்காக? நீ மனம் திரும்பி பரலோகம் ராஜ்யம் வர வேண்டும். இதை பார்க்கிற நண்பனே, சகோதரியே, நீ போகக்கூடாது. மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு.